வணக்கம், எஸ்ஆர் இன்ஜினியரிங் கிளாஸஸ் உங்களை வரவேற்கிறது. நம்ம எஸ்ஆர் இன்ஜினியரிங் கிளாஸஸில் tnpsc ஏஇ சிவிலுக்கு தான் நம்ம வந்து தொடர்ச்சியாக நிறைய கண்டென்ட் வந்து பார்த்துட்டே இருந்தோம். அதுலேயும் பர்டிகுலராக சிவில் இன்ஜினியரிங்காக இருந்த ஒரு யூடியூப் சேனலாக எல்லாருக்கும் தெரியும். பட் இதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா tnpsc ஏஇ சிவிலுக்கு மட்டும் இல்லாமல் ஸோ tnpsc யில் நடத்தக்கூடிய மற்ற பல்வேறு எக்ஸாம், சிவில் சர்வீஸ் எக்ஸாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த குரூப் ஒன்னில் ஆரம்பித்து குரூப் ஃபோர் அத்தனைக்காமான ஒரு பிளாட்ஃபார்மாக இந்த எஸ்ஆர்இசி பிளாட்ஃபார்ம் இருக்கும். எஸ்ஆர்இசிக்கான ஃபுல் ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஆர் இன்ஜினியரிங் கிளாஸஸ். அந்த வகையில் பார்க்கும்பொழுது tnpsc குரூப் டூ ஏக்கான ஸ்கோர் பூஸ்டர், அதாவது முழுசாக நமக்கு வந்து கிடைக்காது. ஆனால் இந்த ஐம்பது நாள் ட்ரைனிங் ப்ரோக்ராமில் உங்களுக்கான மார்க் வந்து கொஞ்சம் உங்களுடைய ப்ரீவியஸ் நிலையை விட என்ஹான்ஸ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். இது வந்து ஒரு ஸ்கோர் பூஸ்டர் கோர்ஸ் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். ஐம்பது நாள் உங்களுக்கு காலையில் ஈவினிங் சொல்லிட்டு உங்களுக்கு கிளாஸஸ் வந்து அலோகேட் ஆகிருக்கு. இது எல்லாமே வந்து யூடியூப்லேயே நடக்கும். இது தவிர்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா mega marathon live classes also நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குரூப் டூ ஏ மெயின்ஸுக்காக உருவாக்கி இருக்கக்கூடிய பிளான். ஸோ இப்போ இதில் முதல்ல வந்து geography நம்ம வந்து பார்க்க போகிறோம். geography பார்க்கறதுக்கு முன்னாடி மெயின்ஸ் ஆஸ்பெக்டில் geography யை நம்ம வந்து எப்படி அணுகணும், எப்படி நம்ம வந்து மெயின்ஸுக்காக வந்து அப்ரோச் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் ரொம்ப முக்கியமான ஒன்று geography மெயின்ஸுக்கான சிலபஸை நம்ம வந்து பார்க்கணும். இந்த சிலபஸை பொறுத்தவரையும் group one, group two, group two A மூணுத்துக்கான mains geography சிலபஸையும் நம்ம வந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழலில் இருக்கும். அப்படி பார்க்கும்பொழுது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எஸ் ஜென்ரல் geography, இது வந்து tnpsc குரூப் ஒன்றுக்கான சிலபஸ். அப்போ tnpsc குரூப் ஒன்னில் பேப்பர் ஃபோரில் யூனிட் ஒன்னா ஒரு எழுபத்தஞ்சு மார்க்குக்கு வந்து geography வந்து கேட்பாங்க. இந்த சிலபஸை நீங்கள் வந்து பார்க்கும் பொழுது earth and universe, solar system, atmosphere, lithosphere, hydrosphere, biosphere இதெல்லாம் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா அண்டு தமிழ்நாடுன்னு கொடுத்துட்டு லொக்கேஷன், அதுக்கான அர்த்தம் என்ன, இந்திய அளவில் இருக்கக்கூடிய லொக்கேஷனும் நம்ம வந்து பார்க்கணும், தமிழ்நாட்டினுடைய லொக்கேஷனும் நம்ம வந்து பார்க்கணும். இதுதான் வந்து இதுக்கான அர்த்தம். ஃபிசிக்கல் டிவிஷன், எங்கெங்கெல்லாம் மலைகள் இருக்குது, எங்கெல்லாம் பீடபூமிகள் இருக்குது, எங்கெல்லாம் சமவெளி இருக்குது, எங்கெல்லாம் கடற்கரை ஓரம் வந்து இருக்குது. ஸோ இது போல் ஃபிசிக்கல் டிவிஷன்ஸ் இந்திய அளவுலையும் பார்க்கணும், தமிழ்நாடு அளவுலையும் நம்ம வந்து பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ ட்ரைனேஜ்னாலே வந்து ரிவர்ஸு. ஸோ ரிவர்ஸ் சிஸ்டம் இந்திய அளவில் பார்க்கணும், தமிழ்நாடு அளவில் பார்க்கணும். இப்போ இந்த ஒரு நாலு லைனில் கொடுத்துருக்கக்கூடிய அத்தனை சிலபஸுமே இந்தியா லெவல்லையும் பார்க்க வேண்டியது இருக்குது, தமிழ்நாடு லெவல்லையும் பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளே நீங்கள் வந்து வாங்க. ஸோ வெதர் அண்ட் கிளைமேட், காலநிலை, monsoon, rainfall, natural resources, soil, natural vegetations, wild life, irrigations, multi project. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அளவுலையும் நீங்கள் வந்து பார்க்க வேண்டியது இருக்குது, தமிழ்நாடு அளவுலையும் நீங்கள் வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. Energy resources, agriculture, crop, livestock, fisheries, agriculture revolutions, industries, population, growth distribution, density, migrations, இது எல்லாமே நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. இது tnpsc குரூப் ஒன்றுக்கான அந்த சிலபஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓசோன் அண்ட் சி, இது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ ஏல இல்லை. ஓகேவா? ஸோ அப்புறம் ஜியோ ஸ்பேசியல் டெக்னாலஜி, இது வந்து குரூப் டூ ஏல இல்லை. ஆனால் ஜிஎன்எஸ்எஸ் இந்த வந்து சயின்ஸ் அண்ட் டெக்கில் நீங்கள் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா ஜியோகிராஃபிக்கல் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் இது எல்லாமே வந்து சயின்ஸ் அண்ட் டெக்கில் குரூப் டூ குரூப் டூ ஏல இருக்குது. ஆனால் இங்கே வந்து geography யில் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்து வச்சுக்கோங்க. லைட்டாக கரண்ட் அஃபேர்ஸ். அப்போ இது அத்தனையுமே நீங்கள் வந்து தரவு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான மார்க் மதிப்பெண் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு மார்க் வந்து கிடைக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. சரி, அடுத்தது tnpsc குரூப் டூக்கு பார்ப்போமா? இந்த tnpsc குரூப் டூவை பாருங்களேன். Geography of India, environmental biodiversity, disaster management in India with specific reference to Tamil Nadu. இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா தமிழ்நாடு ப்ளஸ் இந்தியா ரெண்டு சார்ந்துமே இந்தந்த topic biodiversity, environmental, disaster management இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து படிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுலேயே நீங்கள் சிலபஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கல் யூனிட்ல ரிவர் சிஸ்டம் நம்ம முன்னாடி பார்த்தா அதே ட்ரைனேஜ் தான், அதே இரிகேஷன் தான், அதே வெதர் அண்ட் கிளைமேட் தான், அதே ஃபிஷரிஸ் தான், அதே மைனிங் டிபார்ட்மெண்ட், அதே மினரல்ஸ் தான். ஓகேவா? ஸோ அதே டிரான்ஸ்போர்ட் தான். அப்போ பார்க்கும்பொழுது த மோரார்லெஸ் குரூப் ஒனுக்கான சிலபஸ், குரூப் டூக்கான சிலபஸ் மோரார்லெஸ் இந்த பேராகிராஃப் இருக்குல்ல, இந்த செகண்ட் பேராகிராஃப் அப்படியே வந்து வந்துடுது. அதில் வந்து எந்த டவுட்டும் இல்லை. ஓகேங்களா? அப்படியே வந்து வருது. அப்போ குரூப் ஒன் படிக்கிறவங்களுக்கும் குரூப் டூ படிக்கிறவங்களுக்கும் இந்த ஒரு சிலபஸ் கொஞ்சம் ஓரளவு காமனாக இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் அட்வான்ஸ் லெவலும் இருக்குது. அட்வான்ஸ் லெவல்லாம் என்னென்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிஐடிஇஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய convention of international trade and end endangered species, இதை பற்றி நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. World wide found fund for nature, இதை பற்றி நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. இதெல்லாம் வந்து அடிஷ்னலாக நம்ம வந்து பார்க்கணும். அடிஷ்னலாக பார்க்கணுன்னா இந்த டாபிக் எல்லாமே குரூப் ஒன்ல இல்லையா சார்னு கேட்டிங்கன்னா அப்படி சொல்ல வரல. குரூப் ஒன்ல ஏதோ ஒரு டாபிக்கு கொஸ்டின் கேட்குறாங்கன்னா அப்போ நீங்கள் இன்டர்லிங்க் பண்ணி இந்த டாப்பிக்கை வந்து எழுதலாம். அப்போ எப்படி பார்த்தாலுமே கூட இதை வந்து ஸ்பெசிஃபிக்காக இங்கே தனியாக கேட்டிருக்காங்க. குரூப் ஒன்ல ஸ்பெசிஃபிக்காக தனியாக கேட்கல, நீங்கள் இன்டர்லிங்க் பண்ணி எழுதுகிற மாதிரி தான் வந்து இருக்குது. ஸோ என்னுடைய புரிதல் படி குரூப் ஒன்னுக்கான மெயின் சிலபஸும் குரூப் டூக்கான மெயின் சிலபஸும் நீங்கள் ஒரே எஃபர்ட் தான் போட வேண்டியது இருக்குது. ஓகேங்களா? The same effect, but mark மட்டும் அங்கே வந்து மாறுது. அங்கே எழுபத்தஞ்சு இங்கே வந்து நாற்பது அப்படின்ற மாதிரி மார்க் மட்டும் மாறுது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரூப் டூ ஏ நம்ம எடுத்துக்கிற பிளான் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ ஏ. இந்த குரூப் டூ ஏவை பொறுத்தவரையும் அரௌண்ட் வந்து ஒரு டுவெண்ட்டி டாபிக்ஸாக நம்ம வந்து பிரிச்சிருக்கோம். அந்த டுவெண்ட்டி டாபிக்ஸை பேஸ் பண்ணி தான் வந்து கொண்டுட்டு போக போகிறோம் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இல்லை geography அதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ரொம்ப முக்கியம். இல்லை இந்தியா வந்து சேர்க்கல, இந்தியாவை சேர்க்கல. அப்போ இந்தியா சேர்க்காம வெறும் என்ன சொல்லியிருக்காங்க, தமிழ்நாடு மட்டும் கொடுத்துருக்காங்க. அப்போ வெறும் தமிழ்நாடு. அப்போ தமிழ்நாடு ஜாகிரபியா? ஆமாம், தமிழ்நாடு geography தான். அப்போ தமிழ்நாடு ஜாகிரபியில் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஃபைன் டியூன் பண்ணுறாங்க. அப்போ தமிழ்நாடு லொக்கேஷன், தமிழ்நாட்டுக்கான அட்மினிஸ்ட்ரேட்டிவ் யூனிட், தமிழ்நாடுக்கான ரிலீஃப் ஃபீச்சர்ஸ், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய major rivers, climate, temperature, rainfall, monsoon. அப்போ இது பார்க்கும்பொழுது தமிழ்நாடு அளவில் மட்டும் பார்த்தா போதும், இந்திய அளவில் பார்க்க வேண்டாமான்னு கேட்டால் இந்திய அளவில் பார்க்க வேண்டாம், தமிழ்நாடு அளவில் பார்த்தா போதும். ஆனால் இது இன்னொரு விஷயம் எல்லாரும் வந்து தவறாக புரிஞ்சுக்கிறது எங்கே அப்படின்னா, இப்போ மான்சூன் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தென்மேற்கு பருவக்காற்று, வடகிழக்கு பருவக்காற்று, இந்த ரெண்டுத்தை பற்றி பார்க்கணும். அப்போ அந்த கிளைமேட் அந்த வெதர் எடுக்கும் பொழுது அதை வந்து நீங்கள் தமிழ்நாட்டுக்குன்னு சொல்லிட்டு தனியாக வந்து மான்சூன் வந்து கிடையாது. நீங்கள் ஓவராலாக இந்திய அளவில் கிளைமேட்டும் வெதரும் வந்து எப்படி வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் தமிழ்நாடை வந்து உள்ளே போய் ஃபைன் டியூன் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். அப்போ சில கண்டென்ட் சில கண்டென்ட் இப்போ ஃபாரஸ்ட் அப்படின்னு நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உலக அளவில் ஃபாரஸ்ட் டிஸ்ட்ரிபியூஷன் எப்படி இருக்குது, ஒரு பசுமை மாறா காடுகள் இல்லை ஒரு இலையுதிர் காடுகள், அப்போ எவர் கிரீன் ஃபாரஸ்ட்டு இல்லை டெசிடியஸ் ஃபாரஸ்ட்டு, இது போல் ஃபாரஸ்ட் எல்லாமே உலகத்தில் எந்த இடத்துல வந்து அமைஞ்சிருக்கு, அது ஏன் அங்கே லொக்கேட் ஆகிருக்கு, ஸோ இந்தியாவில் எங்கே அமைஞ்சிருக்கு. அப்போ ஃபாரஸ்ட்டு ஃபாரஸ்டோடைய டைப்ஸை நீங்கள் உலக அளவில் இந்திய அளவில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தமிழ்நாடு அளவில் வரும்பொழுது ஒரு புரிதல் வந்து வரும். அப்போ இந்திய geography கொடுக்கல, பட் சில கண்டென்ட்டுக்கு நீங்கள் பேசிக்ஸு, அதாவது பேசிக்ஸ் நிறைய பேர் வந்து கேட்குறது உண்டு, என்ன சார் தமிழ்நாடு ஜாகிரபின்னு கொடுத்துருக்காங்க, பட் இந்தியன் ஜாகிரபியே நீங்கள் வந்து சொல்கிறீங்க. நான் indian geography சொல்லலை, பேசிக்ஸ் சொல்கிறேன். பேசிக்கை பார்த்துட்டு இங்கே தமிழ்நாடு ஜாகிரபியை நீங்கள் வந்து ஃபைன் டியூன் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். இதில் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் தமிழ்நாடு geography அப்படின்னு எடுத்துக்கிட்டு நீங்கள் இதை பார்க்கும் பொழுது மொத்தம் பதினஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. அரௌண்ட் ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் மார்க்ஸ் வந்து இருக்குது. இந்த பதினஞ்சு கொஸ்டினுக்கான கண்டென்ட்டும் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது school book source with specific reference to Tamil Nadu, தமிழ்நாடை பொறுத்து ஸ்பெசிஃபிக் ரெஃபரன்ஸ் ரெஃபரன்ஸோட ஸ்கூல் புக் சோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளதுலேயே ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. இருக்கிறதுலே மினிமம். இப்போ ஸ்கூல் புக்கை மட்டுமே நம்பி நம்ம வந்து இதை வந்து படிக்கிறோம் அப்படின்னா அது மண்குதிரையை நம்பி வந்து ஆற்றுல இறங்குறதுக்கு ஈக்குவல் அப்படின்றத புரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸ்கூல் புக் மட்டுமே ஒன் அண்ட் ஒன்லி சோர்ஸாக இருந்தது அப்படின்னா நம்மால் இந்த geography இந்த சிலபஸை கவர் பண்ணுறது முழுக்க முழுக்க கஷ்டம். அப்போ என்ன சார் பண்ணலாம்னா பாலிசி நோட்ஸ், பாலிசி நோட்ஸ். அப்போ பாலிசி நோட்ஸ் எடுக்கலாமா? எஸ், பாலிசி நோட்ஸ் எடுக்கலாம். அப்போ பாலிசி நோட்ஸ்னால் என்ன அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அப்போ பாலிசி நோட்ஸ்னால் என்ன அப்படின்றது நான் வந்து இப்போ காட்டுறேன். அதுதான் உங்களுடைய where to study யில் ரொம்ப பெரிய இம்பேக்டை வந்து கொடுக்குது. அப்போ இந்த சிலபஸ் எங்கே கவர் ஆகும்? நீங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு யூனிட் வந்து ஒன்று சேர்ற மாதிரி இருக்குது. அதையும் நான் சொல்லிடுறேன். அதாவது geography மட்டும் கிடையாது, என்விரான்மெண்டலும் ஒன்று சேருது. அப்போ என்விரான்மெண்டல் தனியாக இருக்குமா சார்? குரூப் ஒன்னுக்கு என்விரான்மெண்டல் தனி தான். பட் குரூப் டூ ஏக்கு என்விரான்மெண்டல் எதோட ஒன்று சேருது? geography யோட ஒன்று சேருது. அப்போ என்விரான்மெண்டல், பயோடைவர்சிட்டி, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு தனி யூனிட், குரூப் ஒன்ல இருக்கக்கூடிய இந்த ஒரு யூனிட்டு எதோட மிங்கிள் ஆகுது? இந்த யூனிட் ஃபைவ் geography ஆஃப் தமிழ்நாடோட மிங்கிள் ஆகுது. அப்போ குரூப் ஒனுக்கு நீங்கள் படிக்கக்கூடிய அந்த ரெண்டு யூனிட்டு இங்கே ஒரே யூனிட்டாக பார்க்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்குது. அப்போ இங்கே சிலபஸ் எல்லாம் ரொம்ப வாஸ்ட், சிலபஸ் வந்து அதிகம், ஆனால் கேட்கக்கூடிய மதிப்பெண் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி ஒன் மார்க்காக நம்ம வந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழல் வந்து இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அப்போ climate changes, environmental, Tamil Nadu geography, school புக்கும் பார்க்கணும், பாலிசி நோட்ஸும் பார்க்கணும். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா where to study கொடுத்துருக்காங்க. இந்த where to study நான் சொன்னேன் இல்லையா, first basic first basic basic வந்து எல்லா பள்ளி பாடத்திலையும் படிக்கணும், எல்லா ஸ்கூல் புக்கையும் படிக்கணும். டென்த்து, நைன்த்து, எயித்து எல்லாத்துலேயும் பேசிக் வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா Tamil Nadu with specific reference to Tamil Nadu அப்படின்னு வரும்பொழுது மேஜர் சோர்ஸு டென்த்து புக்கு தான், டென்த்து புக்கு தான், டென்த்து புக்கு தான். தமிழ்நாட்டில் என்னென்ன கனிம வளம் இருக்குது, தமிழ்நாட்டில் என்னென்ன ரிவர் ஓடுது, தமிழ்நாட்டில் என்னென்ன குன்றுகள் இருக்குது, தமிழ்நாட்டில் என்னென்ன மலைகள் இருக்குது, இதெல்லாம் டென்த்து புக்கில் இருக்குது. இதுக்கப்புறம் இதை அட்வான்ஸ் பண்ணணும் அப்படின்னா பாலிசி நோட்ஸ், இதை அட்வான்ஸ் ஸ்டேஜுக்கு கொண்டுட்டு போகணும் அப்படின்னா பாலிசி நோட்ஸ். அப்போ இந்த மேனருக்கு நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிங்க. பேசிக்ஸ் அண்ட் then ஸ்பெஷலாக தமிழ்நாடை பற்றி படிக்க tenth book and then policy notes. இந்த மேனரில் படித்தா மட்டும்தான் குரூப் டூ ஏவை கவர் பண்ண முடியும், குரூப் டூவை கவர் பண்ண முடியும். நீங்கள் குரூப் ஒன் படிக்கிறதுக்கு பாலிசி நோட்ஸ் பெரும்பாலும் தேவையில்லை, பெரும்பாலும் தேவையில்லை. ஆனால் பாலிசி நோட்ஸை பற்றி ஜென்ரிக்காக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய பாலிசி நோட்ஸ் அப்படின்றது உங்களுடைய பாலிசி நோட்ஸ் அப்படின்றது ஒரு மெயின்ஸு ஒரு டிஸ்கிரிப்டிவ் டைப்பில், அதாவது அப்ஜெக்டிவ் டைப் இல்லாமல் அந்த விரிவான விடையளி அந்த டைப்பில் வந்து ஒரு எக்ஸாம் வந்து எழுதணும் அப்படின்னா டெஃபினட்டாக பாலிசி நோட்ஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மதிப்பை வந்து பெறுது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அப்போ இந்த ஒரு படிநிலையில் நம்ம வந்து படிக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எயித்து ஸ்டாண்டர்ட் சோசியல் புக்கில் அசாடஸ் இடர்களை பற்றியும், இண்டஸ்ட்ரீஸ் தொழிலகங்களை பற்றியும், இண்டஸ்ட்ரீஸ் இன் இந்தியா எப்படி டெவலப் ஆச்சு அப்படின்றத பற்றியும் நீங்கள் வந்து பார்க்கணும், எயித்து சோசியல் சயின்ஸ். அதுக்கப்புறம் நைன்த்து சயின்ஸ் சோசியல் சயின்ஸில் பார்த்தீங்கன்னா atmosphere, hydrosphere, biosphere, man and environmental, disaster management, Tamil Nadu agriculture, அதை வந்து நீங்கள் வந்து பார்க்கணும். தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர், தமிழக மக்களும் அண்ட் வேளாண்மையும், இதை வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. டென்த்து ஸ்டாண்டர்ட் இதாங்க ரொம்ப முக்கியம். இல்லை இந்தியாவினுடைய அமைவிடம் பற்றியும் தெரிஞ்சுக்கிறது கொஞ்சம் முக்கியம்தான். ஆனால் இது குரூப் டூ ஏல கேட்க மாட்டாங்க, தெரிஞ்சுக்கலாம் அவ்வளோதான். ஆனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்குறது தமிழ்நாட்டினுடைய இயற்கை பிரிவுகள் இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் வந்து பார்க்கணும். இதை தவிர்த்து மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு, வாணிபம் இது பார்க்கணும். ரிசோர்சஸ் இன் அண்ட் இண்டஸ்ட்ரீஸ் இது நீங்கள் வந்து பார்க்கணும். காம்போனன்ட்ஸ் ஆஃப் அக்ரிகல்ச்சர் பார்க்கணும். Climate and natural vegetation of India இது வந்து நீங்கள் வந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழலை வந்து இருக்கீங்க. தென் லெவன்த்து டுவெல்த்து இதில் எக்கனாமி புக்கும் பார்க்கணும், ஜுவாலஜி புக்கும் பார்க்கணும், geography புக்கும் பார்க்கணும். லெவன்த்து geography யில் பயோஸ்பியர் பாருங்கள், டுவெல்த்து எக்கனாமிக்ஸில் என்விரான்மெண்டல் எக்கனாமிக்ஸ் பாருங்கள், சுற்றுச்சூழல் சார்ந்த பொருளியல். டுவெல்த்து geography யில் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் பாருங்கள், economical activities, resources, manmade disaster அதாவது மனிதனால் ஏற்படுத்தப்படக்கூடிய பேரிடர்கள் பார்க்குறீங்க. டுவெல்த்து ஜியாலஜியில் நீங்கள் பார்க்கறது பயோடைவர்சிட்டி அண்ட் கன்சர்வேஷன்ஸ், உயிரிய பல்வகைத்தன்மை அதன் பாதுகாப்பு, அந்த என்விரான்மெண்டல் இஷ்யூஸ்ன்னு சொல்லக்கூடிய சுற்றுச்சூழல் இடர்பாடு. இதெல்லாம் பார்க்கும்பொழுது என்ன ஆகும், தமிழ்நாடு என்விரான்மெண்டல் சார்ந்த எக்கனாமிக்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படி வந்து தெரியும் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்விரான்மெண்டலை நீங்கள் வந்து ஸ்கூல் புக்கில் கவர் பண்ணணும் அப்படின்னா this is the only best way. ஓகேவா? அப்போ என்விரான்மெண்டலில் நீங்கள் வந்து ஸ்கூல் புக்கில் கவர் பண்ண மாதிரி ஒரு ஃபீலிங்கும் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. இதை தவிர்த்து பாலிசி நோட்ஸுங்க. பாலிசி நோட்ஸில் இந்த அஞ்சு டிபார்ட்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்று நேச்சுரல் ரிசோர்ஸஸ் டிபார்ட்மெண்ட்டு, இன்னொன்று environmental climatic changes and forest department, அடுத்தது tourism department, energy department, agriculture department, highway minor ports department, disaster management, industries. இதுக்கான பாலிசி நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றத நான் இப்போ சொல்லித்தரேன், don't worry. இது தவிர்த்து நீங்கள் வந்து மற்ற அகாடமி மெட்டீரியலையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். எக்ஸாம்பிள் இப்போ சங்கர் அகாடமியோடைய என்விரான்மெண்டல் நோட்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும், அதை நீங்கள் வந்து பார்க்கலாம். இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக், பேராசிரியர் குமாரசாமி அவர்களுடைய தமிழ்நாடு புவியியல், இந்த புக்கு ஸ்டாக் இல்லை. நீங்கள் எங்கே போய் பார்த்தாலும் இந்த புக்கு இப்போ ஸ்டாக் அவைலபிலிட்டி இல்லை. ஸோ உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா தயவு பண்ணி அந்த புக்கு வந்து வாங்கிக்கோங்க. இந்த பழைய காப்பி யார்கிட்டயா இருக்குனாலும் வாங்கிக்கோங்க. If time permit நான் வந்து அந்த புக்கை வந்து பர்ச்சேஸ் பண்ணி இல்லை ஏதாவது கிடச்சி நம்ம குரூப்பில் வந்து போடுறேன். அதாவது tnpsc ஜென்ரல் ஸ்டடீஸுக்கான எஸ்ஆர்இசி குரூப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. எஸ்ஆர் இன்ஜினியரிங் கிளாஸஸ்க்கான tnpsc குரூப்பு, அந்த குரூப்பில் வாட்ஸ்அப் குரூப்பு, அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு வந்து அதில் வந்து கிடைக்கும். ஓகேவா? டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுற்றுப்புற சூழல் மற்றும் புவியியல் பேராசிரியர் குமாரசாமி அவர்களுடைய இந்த ஒரு இதுவை வந்து நீங்கள் வந்து பார்க்குற மாதிரி வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை தாண்டி வந்து பார்க்கும் பொழுது geography of India Majid Hussain, ஓகேங்களா, இவருடைய இந்த புத்தகத்தை வந்து நீங்கள் வந்து பார்க்குற மாதிரி வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி புத்தகம், ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புத்தகம் எல்லாம் நம்மளுடைய லெவல் ஆஃப் ஸ்டடீஸை கொஞ்சம் வந்து அதிகப்படுத்தும். இதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து ஸ்டாண்டர்டுடைய இந்தியன் ஃபிசி physical environmental and twelfth ஸ்டாண்டர்டுடைய Indian people and economy, இந்த ஒரு புத்தகம் வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஸோ இது போல் ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக் எல்லாத்தையும் நீங்கள் வந்து படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. சரி, ரைட், விடுங்க. ஸோ அடுத்தது வந்து பாலிசி நோட்ஸ். நான் முன்பே சொன்னது போல தான் என்விரான்மெண்டல் அப்படின்றது தனி யூனிட்டாக குரூப் ஒன்றில் வந்து இருக்கும். நம்ம குரூப் டூவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்விரான்மெண்டல் வந்து குரூப் டூ ஏவில் என்விரான்மெண்டல் ஜாகிரஃபியோட சேர்ந்து வந்து இருக்கும். ஓகே, ஸோ அடுத்தது பாலிசி நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். டிஎன் பாலிசி நோட்ஸ் அப்படின்னு நீங்கள் வந்து கூகுளில் வந்து சர்ச் பண்ணாலே உங்களுக்கு பாலிசி நோட்ஸ் எல்லாம் வந்து தெரியும். அதில் ஃபஸ்ட்டு லிங்க்குங்க, அதாவது government of Tamil Nadu finance department dot T N dot G O V dot I N. இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி ஒரு வெப்சைட் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கான வெப்சைட். இந்த ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கான வெப்சைட்டில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம், இயர் செலக்ட் பண்ணிக்கலாம், செலக்ட் the year, இல்லை வந்து இயர் செலக்ட் பண்ணிக்கலாம், எந்தெந்த இயர் வேணும், என்ன டிபார்ட்மெண்ட், அந்த டிபார்ட்மெண்ட்டை செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சர்ச் வந்து கொடுக்கலாம். அப்படி சர்ச் கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த ஸ்பெசிஃபிக் டிபார்ட்மெண்ட்டுக்கான பாலிசி நோட்ஸ் வந்து கிடைக்கும். அப்படி இல்லைன்னா அப்படியே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்களேன். ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து இதுலேயே வந்து தெரியுது. சே எக்ஸாம்பிள், இப்போ ரீசெண்டாக twenty twenty three twenty twenty four fifth ரோவில் அஞ்சாவது இதில் agriculture and farmer welfare department, agriculture farmer welfare department, இதுக்கான பிடிஎஃப் வேணும்னா இங்கே இருக்குது பாருங்க. போத் tamil அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுமே வந்து அவைலபிளாக இருக்குது. சில இடத்துல tamil மட்டும்தான் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பிடிஎஃப் இங்கிலீஷு, ரெண்டாவது P D F Tamil, English and Tamil. Okay, so நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட் வேணாலும் உங்களால் வந்து எடுக்க முடியும். எக்ஸாம்பிள், இப்போ தமிழ்நாட்டினுடைய ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட் பார்ப்போமா? எனர்ஜி டிபார்ட்மெண்ட். ஓகேங்களா? அதாவது எனர்ஜி டிபார்ட்மெண்ட் அப்படின்னா வந்து என்ன, எப்படி மின்சாரம் தயாரிக்கிறாங்க, இது வந்து சிலபஸில் இருக்கா? சிலபஸில் இருக்குது. எனர்ஜி சோர்சஸ் இன் தமிழ்நாடு சிலபஸில் இருக்குது. ஓகேவா? அப்போ எனர்ஜி டிபார்ட்மெண்ட்டுக்கான இந்த ஒரு இதுவை வச்சுக்கிட்டு இங்கே நீங்கள் பிடிஎஃப் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான பிடிஎஃப் ஆட்டோமேட்டிக்லி டவுன்லோட் ஆக ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள், டவுன்லோட் ஆகிடுச்சா? இங்கே பாருங்கள், எஸ், தமிழ்நாட்டினுடைய எனர்ஜி பாலிசி, எனர்ஜி டிபார்ட்மெண்ட்டுக்கான பாலிசி போத் இங்கிலீஷ் இருக்குது. இப்போ தமிழில் வேணும்னா tamil லிங்க்கை நீங்கள் வந்து டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆக ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேவா? ஸோ இது போல் நீங்கள் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் நீங்கள் கண்டுபிடிக்கிற மாதிரி வந்து இருக்கும். ஓகேங்களா? பாலிசி நோட்ஸை இந்த வெப்சைட்டில் போய் இப்போ நீங்கள் பாலிசி நோட்ஸ் இன் தமிழ்னு போட்டால் கூட வந்து என்ன உங்களுக்கு வந்து லிங்க் வந்து அவைலபிளாக இருக்குது. ஓகேவா? ஸோ என்ன வேணாலும் பண்ணுங்கள், டிஎன் பாலிசி நோட்ஸ்னு போடுங்க. அப்படி டிஎன் பாலிசி நோட்ஸ் அப்படின்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டோடைய வெப்சைட்டுக்குள்ளே போகும். போயிட்டோன்னே உங்களுக்கு தேவையான அத்தனையும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் உங்களால் பாலிசி நோட்ஸை எடுத்துக்க முடியும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? இதில் பட்ஜெட் வேணும்னாலும் பட்ஜெட் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இது தமிழ்நாடு அரசாங்கம் கண்டக்ட் பண்ணக்கூடிய எக்ஸாம் அப்படின்ற பட்சத்தில் டெஃபினட்டாக வந்து இது இதெல்லாம் பேஸ் பண்ணி இதெல்லாம் பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் வந்து கேட்கறதுக்கு பாசிபிலிட்டி ஹெவியாகவே வந்து இருக்குது. ஓகேங்களா?
இப்படி தான் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். நீங்கள் இப்போ சிலபஸ் பாருங்களேன், அப்படியே சிலபஸோட கம்பேர் பண்ணுங்கள். சிலபஸோட கம்பேர் பண்ணும்பொழுது இந்த சிலபஸ் இந்த இடம் பாருங்களேன். எஸ், இங்கே பாருங்களேன். இப்போ நம்ம எனர்ஜி அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோமா, எனர்ஜியை பேஸ் பண்ணி இங்கே வந்து கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. எப்படி இங்கே பாருங்கள். Yes, kindly wait. Power resources, power resources இங்கே பாருங்கள், பவர் ரிசோர்சஸ் அதான் எனர்ஜி ரிசோர்சஸ். அப்போ தமிழ்நாடு பாலிசி நோட்ஸ் யூஸ் ஆகும். ஆ இப்போ அதில் டைரி ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலம் வந்து இருந்தது. எத்தனை பேர் அதை நோட் பண்ணீங்கன்னு தெரியல. அப்போ இங்கே பாருங்கள், டைரிங் பால் வளம், டைரிங் பால் வளம், புரியுதா? Forest product, live stock, fishing. இப்போ இதுக்கான பாலிசி நோட்ஸ் அங்கே இருக்குதான், நான் காட்டுறேன் பாருங்கள். இதுக்கான பாலிசி நோட்ஸ் அங்கே இருக்குதான், நீங்கள் போய் பார்க்கணும், அவ்வளோதான். ஓகே, பார்ப்போமா? பாலிசி நோட்ஸ் இருக்கான்னு பார்ப்போமா? எஸ், இருக்கும் பாருங்கள். டிஎன் பாலிசி நோட்ஸ் போங்க. பாலிசி நோட்ஸ் ஃபஸ்ட் லிங்க் இருக்குது. ஃபஸ்ட் லிங்கை டச் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து எது கிடைக்கும் அப்படின்னா வெப்சைட் கிடைக்கும். வெப்சைட் லோட் ஆகிட்டு இருக்குது. ஒன்ஸ் லோட் ஆகி முடிச்சோடனே நீங்கள் டைரி டிபார்ட்மெண்ட் பால்வளத்துறை அப்படின்னு போட்டால் உங்களுக்கு வரும். இயர் போட்டு டிமாண்ட் போட்டால் உங்களுக்கு வரும். அப்படி இல்லைன்னா கீழே போங்க. கீழே நீங்கள் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பார்க்கும் பொழுது உங்களுக்கு அதுக்கான இது வரும். சே எக்ஸாம்பிள் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது, fisheries and welfare department, அந்த அதுக்கு கீழே டைரி டெவலப்மெண்ட் இது தெரியுது. அப்போ இந்த டைரி டெவலப்மெண்ட்டில் இந்த பிடிஎஃப் வந்து அவைலபிளாக இருக்கா? இந்த பிடிஎஃப்பை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டைரி டெவலப்மெண்ட்கான பிடிஎஃப் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? எஸ், சீரியஸ்லி இப்போ இந்த பிடிஎஃப் நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். எஸ், உங்களுக்கு ஈஸியாக வந்து டவுன்லோட் ஆகிடும். ஒன்ஸ் டவுன்லோட் ஆகிட்டோன்னே கால்நடை பராமரிப்பு பால் வளம் மற்றும் மீன் வளம் மீனவர் நலத்துறை அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து பால் வளம் டைரி டெவலப்மெண்ட்கான கொள்கை policy notes two thousand twenty two to sorry twenty three to twenty four அது வந்து கிடைக்குது. அப்போ இதில் உங்களுக்கு தேவையான நோட்ஸ்லாம் வந்து எடுக்கணும். பாலிசி நோட்ஸை எப்படி எடுக்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். அதை எப்படி நோட்ஸ் எடுக்கணும் அப்படின்றத அடுத்த வகுப்பில் நம்ம வந்து பார்க்கலாம். அடுத்த வகுப்புலேருந்து உங்களுடைய ஸ்கோரை பூஸ்ட் பண்ணக்கூடிய விதமாக பாலிசி நோட்ஸு, அதுக்கப்புறம் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய ரியல் கண்டென்ட் அது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ கண்டினியூஸாக வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருங்க. எஸ்ஆர்இசி யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம எஸ்ஆர்இசி இன்ஜினியரிங் மட்டும் இல்லை, tnpsc ஜென்ரல் ஸ்டடீஸும் உங்களுக்கு வந்து கவர் ஆகிடும். ஓகேவா? ஸோ நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து அவைலபிளாக இருக்குது. ஆஸ்பிரண்ட் ஜென்ரல் ஸ்டடீஸ் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஆஸ்பிரண்ட்டுக்கான வாட்ஸ்அப் குரூப், அந்த குரூப்புக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டச் பண்ணி அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டினியூஸாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருங்க. All the best. Thank you.